Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி இருபது ரூபாய். ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் பத்து பைசா வந்து கூடியிருக்குங்க. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். ஒரு கிலோவுக்கு ஆயிரத்தி நூறுரூபா கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது, ஒரு கிராமுக்கு நூற்றி எழுபது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி ஓராயிரத்தி இரநூறு, ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் கூடியிருக்கு. Twenty four carat gold price ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி நாற்பது, ஒரு கிராமுக்கு இரநூத்தி பன்னெண்டு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி இருபது, ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் கூடியிருக்கு. Twenty two carat gold price ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, ஒரு கிராமுக்கு நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது, ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் கூடியிருக்குங்க.